சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒருவருடைய ஜாதகத்தில் ராஜயோக கிரக அமைவுகள், அதாவது ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்தில் அவருக்கு வாழ்வில் நிகழவிருக்கும் யோகங்கள் எந்தவித அடிப்படையில் கிரகங்கள் அமைந்திருக்கும் பட்சத்தில் அவர் வாழ்க்கையில் மிக உன்னதமான உயர்ந்த நிலையை, பண வசதியை, சுகபோக வாழ்வை, உடல் ஆரோக்கியம் மற்றும் வெற்றிகளை குவித்து வாழ்வில் எந்தவித முன்னேற்றங்களையெல்லாம் அடைகிறார், இறை நம்பிக்கை, பக்தி நாட்டம், சமூகத்தில் அந்தஸ்து, கௌரவம், அதிகார பதவி, அரசியல், தொழிலதிபர் என வியத்தகு வண்ணம் அவர் பெறவிருக்கும் யோகங்கள் ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் எப்படி இருப்பின் ஒருவருடைய வாழ்க்கையில் அவர் உயர்ந்து சமூகத்தில் நல்ல அந்தஸ்து, பெயர், புகழ் அடைகிறார் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை விளக்கமாக இருக்கும். கிரக அமைப்புகள், கிரக சேர்க்கை, பார்வைகள், தகுந்த வயதில் ஒரு ஜாதகருக்கு வரும் திசா புத்தி காலங்கள் ஆக ஆகியவையே ராஜயோகத்தை ஒரு ஜாதகருக்கு எடுத்துக்காட் எடுத்து தருகிறது, தீர்மானிக்கிறது. நல்ல யோக ஜாதகம், அதிர்ஷ்ட ஜாதகம், பெரு தன பிராப்தி, சுக சௌகரியங்கள், அதிகாரம், அரசியல், பரம்பரை மூலம் ஒரு ஜாதகருக்கு கிடைக்கும் சுகபோகங்கள், சொத்துக்கள், நிலபுலன்கள், விவசாய பண்ணை தோப்புகள், தொழில்கள், ஜாதகரின் சொந்த முயற்சியால் அவரே தான் உழைத்து சம்பாதிக்கக்கூடிய தனப்பிராப்தி, சொத்து சேர்க்கை, குடும்பம், திருமணம், வாழ்வில் அடுத்த அடுத்த நிகழக்கூடிய நல்ல வெற்றி பாதையில் செல்ல பயணிக்கக்கூடிய வாழ்க்கையின் தரம், உல்லாசம், சுகபோகங்கள் ஆகியவையெல்லாம் கவனிக்க வேண்டியதாக ஒருவருடைய ஜாதகத்தில் ராசி மற்றும் நவாம்சத்தின் பார்த்து அறிந்து கொள்கிறோம் என்றால் மிகையாகாது. ஜாதக குறிப்பு என்பது நவகிரகங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பன்னெண்டு ராசிகள் உள்ளடங்கிய ராசி மண்டலம் ஆகிய ராசி மண்டலத்தில் லக்னம், இணை இதர கிரகங்கள், சந்திரன் நிற்கும் ரா நட்சத்திரம், பின் நிற்கும் நட்சத்திரத்தின் ராசி ஆகியவற்றையெல்லாம் குறித்து அறியப்படுவதே ஜாதகம். ஜாதகம் பிறப்பு முதல் இறப்பு வரை ஜாதக கணிதம் செய்வதற்கான கணித கணித அடிப்படைகளும் கிரக அமைவுகளும் திசாபுத்தி காலத்தில் எந்த திசாபுத்தி காலத்தில் சுகசௌரியங்களும் வாழ்க்கையின் தரம் உயர்ந்தும் அவர் மிக உன்னத நிலையை அடைகிறார் என்பதையெல்லாம் அறிய வல்லது ஜாதகம் ஆகும். எனவே ஜாதகம் கவனிக்க வேண்டிய பாவங்களாக லக்னம், குடும்பம், தனம், வாக்கு என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடம், ஒன்பதாம் இடத்தை குறிக்கக்கூடிய தந்தை வழி தந்தை மூத்தோர் அதிர்ஷ்டங்கள் யோக பாக்கியங்களும், பத்தாம் இடம் தாம் செய்யும் தொழில் வியாபாரம் அவற்றால் சம்பாதிக்கும் பணம், மேற் மேலும் பதினோராம் இடம் லாபங்கள், வியாபாரத்தினால் ஏற்படும் லாபங்கள், மொத்தமாக ஒரு ஜாதகரின் வாழ்க்கையில் ஏற்படும் நல்ல லாபங்களை குறிக்கும் பாவம், விருப்பங்கள் ஈடேறும் பாவமாக பதினோராம் பாவம் குறிப்பிடப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், டி ஒன் அதாவது ராசி சக்கரத்தில் பார்க்க வேண்டிய பாவங்கள் கிரகங்கள் லக்னம், ரெண் ரெண்டாம் பாவம், ஒன்பதாம் பாவம், பத்தாம் பாவம் மற்றும் பதினோராம் பாவம் முதல் தரமான பலன்களை கொடுக்க வல்லது என்றும், இதில் கிரகங்கள் லக்னாதிபதி நல்ல நிலைமையிலும் ஏனைய கிரகங்களான ரெண்டாம் வீடு, ஒன்பதாம் வீடு, பத்தாம் வீடு, பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய ராசியின் பாவங்கள் கெடாமலும் நல்ல நிலைமையிலும் லக்ன யோகர்கள் கூடியும் பார்வை செய்தும் ஆட்சி உச்சம் பலம் பெற்றும் பகையின்றி கிரகங்கள் திசா நடத்தும் காலத்தில் ஒரு ஜாதகர் வெற்றி பாதையில் பல வெற்றிகளை சந்தித்து உயரிய புகழ் அந்தஸ்துகளை பெற்று நல்ல ஆரோக்கிய வாழ்வுடன் நல்ல தன பெருதன சம்பாத்தியம் செய்து தொழிலோ அல்லது வியாபாரத்திலோ வேலையிலோ அவர் கடமைகளை சரிவர செய்து உண்மையான நிலையில் உயர்ந்து வாழ்க்கையில் அவர் சமூகத்தில் ஒரு உதாரணமாக திகழ்கிறார். இப்படி பிரபலஸ்தர்களின் ஜாதகங்களை ஜோதிடர் ஆராய்ந்து எடுத்துக்காட்டாக அநேக ஜாதகங்கள் கேட்டும் பார்த்தும் வந்திருப்பீர்கள். அந்த பிரபலஸ்தர்கள், உயரிய பதவியில் உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், சினிமா துறை சம்பந்தப்பட்டவர்கள், ஏன் ஜோதிடர்கள், பிரபல ஜோதிடர்களுடைய ஜாதகங்கள் கூட உதாரணமாக சொல்லப்பட்டிருக்கும். தொழிலதிபர்கள், வேலையில் மிக மிக உயரிய பதவியில் இருக்கும் ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்றவர்களின் ஜாதகங்கள், சினிமா நட்சத்திரங்கள், தொழிலதிபர்கள் என பட்டியலிட்டு கூறலாம். மிக உயர்ந்த நீதிபதிகள், ஆசிரியர்கள், ஆடிட்டர்கள், வழக்கறிஞர்கள் என பட்டியல் நீண்டு கொண்டே போகும். எனவே அவர்களுடைய ஜாதகங்கள் எடுத்துக்காட்டாக நாம் ஆராயும் பொழுது அவர்களுடைய லக்ன பாவம், ரெண்டாம் பாவம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம் மற்றும் பதினோராம் இடம் சிறப்பான கிரகங்கள், பார்வைகள், சேர்க்கைகள், ஆட்சி உச்ச பலத்துடன் பரிவர்த்தனை யோகங்களுடனும் இருக்கக்கூடும். அது அதுவே அது திசாபுத்தி காலங்களில் சரியான வயதில் திசாபுத்தி வந்தால்தான் ஜாதகரும் அனுபவித்து தன் குடும்பத்தினரையும் அனுபவித்து சமூகத்தினர் நண்பர்களை அரவணைத்து அவர்களுக்கும் அந்த உதவிகள் பல புரிந்தும் சிறந்த மனிதராக வாழ்வில் இறைத்தன்மையை அடைகிறார். கடவுளாக அவரை சமூகம் பாவிக்கிறது, போற்றுகிறது, பாராட்டுகிறது என்றால் மிகையாகாது.
மேலும் ஒரு ஒருவருடைய ஜாதகத்தில் ராசியில் ஒன்று நான்கு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய கேந்திரங்கள் கேந்திரங்களில் கேந்திர பாவங்களில் கிரகங்கள் வலுவாக அமைந்திருக்கும் ஜாதகர் கூட இந்த மாதிரியான ராஜயோக நிலையை அடைகிறார். மேலும் கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்று நாலு ஏழு பத்தில் கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்று பலத்துடன் சஞ்சரிக்கும் காலத்திலும் திசாபுத்தி வரும் காலத்திலும் ஒருவர் ஒரு ஜாதகர் ராஜயோக நிலையை அடைகிறார், உன்னத உச்சத்தை தொடுகிறார். அதேபோல் ஒன்று ஐந்து ஒன்பது என்று சொல்லக்கூடிய ஜோதிடத்தில் திரிகோண ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னம், ஐந்தாம் பாவம், பூர்வ ஜென்ம கர்மா, அதிர்ஷ்டம், குழந்தைகள், பூ பூர்வீகம் மற்றும் காதல், விளையாட்டு, திடீர் அதிர்ஷ்டங்கள் மற்றும் குலதெய்வம் ஆகியவற்றையெல்லாம் பறைசாற்றக்கூடிய ஐந்தாம் வீடும், ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய லட்சுமி ஸ்தானம், தனஸ்தானம், அதிர்ஷ்ட வகை ஸ்தானங்கள், தந்தை வழி சொத்துக்கள் ஆகியவையெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பது என்று சொல்லக்கூடிய ஜோதிடத்தில் ராசியில் திரிகோண ஸ்தானங்கள், கேந்திரம் ஒன்று நாலு ஏழு பத்து, திரிகோணம் ஒன்று ஐந்து ஒன்பது, லக்னம் வலிமையாக இருந்து இதில் கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்று பகை நீசமற்று கிரகங்கள் சம்பந்தங்களுடனும் லக்ன யோகர்கள் சம்பந்தங்களுடன் பார்வையுடனும் இருக்கும் பொழுது ஒரு ஜாதகர் வயது தகுந்த வயதில் திசாபுத்தி வரும் பொழுது அவர் வாழ்க்கையின் உச்சத்தை தொடுகிறார், வாழ்க்கையில் பிரபல்யம் அடைகிறார். சொத்துக்கள், பங்களாக்கள், வண்டி வாகன வசதிகள், வியாபாரத்தில் கொடிகட்டி பறந்தும் அநேகருக்கு தொழில் கிடைக்கும்படி உதவியும் பல வேலைக்காரர்கள் இவருக்கு பணிபுரிந்தும் பல நாடுகளுக்கு சென்றும் வியாபாரத்தை பெருக்கியும் வியாபார எல்லைகளை விரிவாக்கியும் சமூகத்திலும் உலகத்திலும் மிக பிரபல்ய புகழ் அடைந்தவராக வலம் வருகிறார் என்றால் மிகையாகாது. இப்படி இருக்கும் பட்சத்தில் ஒருவருடைய ஜாதகத்தில் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய சிலருக்கு ஆத்ம கிரகம், நவாம் ஆத்ம கிரகம் என்று ஒரு ஜாதகத்தில் ஆத்ம கிரகம் என்று ஒன்று இருக்கும். அந்த ஆத்ம கிரகம் லக்னாதிபதியில் லக்ன ராசியிலும் மற்றும் நவாம்ச லக்னத்திற்கு அதனுடைய நவாம்சத்திலும் வர்க்கோத்தமம் அடைந்திருந்தால், அதாவது வர்க்கோத்தமம் என்றது என்பது ஒரு கிரகம் ஆத்மகாரகராகிய ஒரு கிரகம் ஒருவருடைய ஜாதகத்தில் ராசியிலும் நவாம்சத்திலும் நவாம்சத்திலும் ஒரே பாவத்தில், அதாவது ஒரே ராசியில் இடம்பெற்றிருப்பின் அந்த ஜாதகர் கூட ராஜயோகம் அடைகிறார். மிகுந்த உன்னத பதவியும் உயர் பதவியும் ஆளுமையும் அதிகாரமும் அரசியல் தொடர்புகளால் அரசியல்வாதியாகவும் சினிமா துறை சார்ந்தவர் என்றால் மிக புகழ் சம்பாதித்தும் தொழிலதிபர்கள் மிக பொருள் ஈட்டியும் பலருக்கு வேலை வாய்ப்புகள் நல்கியும் சமூகத்தில் பல உதவிகள் செய்தும் புண்ணியஸ்தராகவும் வலம் வருகிறார் என்றால் மிகையாகாது. ஒரு சிலர் ஜாதகத்தில் மறைவு ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ஆறு எட்டு பன்னிரெண்டில், அதாவது சந்திர கேந்திரத்திற்கு, அதாவது சந்திரன் நின்ற ராசிக்கு பாவர்கள் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்து சிலருக்கு திசாபுத்தி காலங்களில் யோகத்தை தரும். அதுவும் ஒருவித ராஜயோகமே. மேலும் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்று பத்து பதினொன்று ஆகிய ஸ்தானங்களில் கூட கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெறும் பொழுது திசாபுத்தி காலம் வரும் காலங்களில் ஜாதகர் உன்னத நிலையை அடைகிறார் என்றால் மிகையாகாது. எனவே லக்னம் நான்கு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய உயரிய கேந்திரங்களும் திரிகோணஸ்தானங்களான லக்னம் மற்றும் ஒன்று ஐந்து ஒன்பது பாவங்களும் கெடாமல் ஆத்ம கிரகம் நல்ல நிலைமையிலும் வர்க்கோத்தமம் பெற்றும் ராசியிலும் நவாம்சத்திலும் இருக்கும் பட்சத்தில் அவர் அநேக யோகங்கள் தகுந்த வயதில் வந்து அவர் மிகப்பெரிய செல்வந்தராகவும் உன்னதராகவும் உயர்ந்த பதவி அதிகாரங்களை பெற்று வாழக்கூடிய ஒரு நபராக நம்மிடையே வாழ்கிறார், புகழ் அடைகிறார். மேலும் அதியோகம் என்று சொல்லக்கூடிய சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டில் சுப கிரகங்கள் அமைய பெற்றிருப்பின் அவர் ஜாதகத்தில் அதியோகம் ஏற்படுகிறது. தகுந்த வயது திசாபுத்தி காலங்களில் அதியோகம் வரும்போது அதுவும் ஒரு ராஜயோகமாக பரிணமித்து நல்ல நிலைமைக்கு வரக்கூடும். மேலும் மகாபாக்கிய யோகம் என்று சொல்லக்கூடிய ஆண் ஜாதகத்தில் உத்தராயண புண்ணிய காலத்தில் பகலில் பிறந்து சூரியன் சந்திரன் மற்றும் லக்னம் ஒற்றைப்படை ராசிகளில் இருக்கும் பட்சத்தில் அவருக்கும் இந்த மாதிரியான ராஜயோக சம்பந்துக்கள் கிடைக்கப்பெற்று உயரிய நிலையை அடைகிறார். அதேபோல் மகாபாக்கிய யோகம் ஒரு பெண் ஜாதகத்தில் இரவில் பிறந்த பெண் ஜாதகத்தில் உத்தராயண புண்ணிய காலத்தில் லக்னம் சூரியன் சந்திரன் இரட்டைப்படை வீடுகளில் அமையப்பெற்று தகுந்த வயதில் திசாபுத்தி காலங்கள் வரும்பொழுது இந்த மாதிரியான ராஜயோகங்கள் சம்பவிக்கிறது, நிகழ்கிறது. ஜாதகியும் உயரிய பண்புகள் உடையதாகவும் கவர்ச்சி கொண்டவராகவும் சமூகத்தில் நிறைய நண்பர்களை பெற்றும் புகழ் பெற்றும் புகழின் உச்சிக்கே சென்று அதீத பண வரவு செலவுகள் செய்தும் ஆடம்பர வாழ்க்கையிலும் வாழ்ந்து காட்டுகிறார்கள். எனவே இந்த மாதிரியான மகா யோக பாக்கியங்கள், அதியோகம் மற்றும் ஜாதக பாரிஜாதம் என்று சொல்லக்கூடிய நாலு குடையவர் நாலிலும் லக்னத்துக்கு ஒன்பது குடையவர் ஒன்பதிலே இருந்து சுயபாவத்தில் ஆட்சி உச்சம் பெற்று இருக்கும் பொழுது அவர்களுக்கும் இந்த மாதிரியான ராஜயோக நிலைகள் ஏற்படுகிறது. தகுந்த வயது திசாபுத்தி காலங்களில் அவர்களும் வாழ்க்கையில் உன்னதமான முன்னேற்ற பாதையில் பயணித்து பலருக்கும் உதவிகள் புரிந்து தொழிலதிபராகவோ அரசியல்வாதியாகவோ மிக ஏதாவது ஒரு தொழில் புகழின் உச்சத்திற்கே சென்று சமூகத்திலும் உலகத்திற்கும் எடுத்துக்காட்டாக விளங்குகிறார்கள் என்றால் மிகையாகாது. மேலும் சயன அவஸ்தா அல்லது போஜன அவஸ்தா என்று சொல்லக்கூடிய பத்தாம் பாவத்தில் கிரகம் இருக்கும் பொழுது, பத்தில் சந்திரன் இருக்கும் பொழுது அவருக்கு ஏற்படும் யோகங்கள், பத்தில் கௌடுக அவஸ்தா மற்றும் பிரஜசன அவஸ்தா என்ற யோகங்கள் எல்லாம் ராஜயோகங்கள் முன்னூறுக்கும் மேற்படியாக ஜாதக குறிப்புகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. அனைத்தும் தகுந்த வயது திசா புத்தி காலத்தில் வரும்பொழுதுதான் அது பிரதிபலிக்கிறது, அது உண்மையை எடுத்து காட்டுகிறது. அவர் சிறந்த மனிதரில் மாணிக்கமாக திகழ்ந்து வாழ்ந்து நம்மிடையே வாழ்ந்து மறைகிறார், புகழ் பெறுகிறார், அழியா புகழை அடைகிறார் என்றால் அந்த ஜாதகம் அவருக்கு அவரை அந்த அளவுக்கு அவர் செய்த புண்ணிய கர்மாவால் அவர் பலருக்கும் இந்த ஜென்மத்திலும் புகழ் பெறும்படியும் அந்த ஜாதக அமைப்பில் கிரகங்கள் அமைவு பெற்று கேந்திரம், திரிகோணம் மற்றும் ஆத்மகாரகன், வர்க்கோத்தமம் இப்படியான சந்திர கேந்திரத்தில் சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டு சுவர்களில் அதியோகம், இப்படியாக பல யோகங்கள். ஜோதிடத்தில் யோகங்கள் என்றால் கிரகங்களின் சேர்க்கை, லக்னாதிபதியின் இணைவு, லக்னாதிபதியின் பார்வை, லக்னாதிபதி கெடாமல் சுப கிரகங்கள் சுபத்தன்மையுடனும் வலுவுடனும் இருக்கும் பட்சத்தில் ஒரு ஜாதகர் ராஜயோக அமைப்புகள் தகுந்த வயதில் தகுந்த திசாபுத்தி காலத்தில் ஏற்பட்டு நல்ல நிலைமைக்கு அடைகிறார். எனவே உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த மாதிரியான ராஜயோகங்கள் இருக்கிறதா, எந்த வயதில் அது வரக்கூடும், எந்த திசாபுத்தி என்றெல்லாம் அறிய என்னை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதக யோகங்களை தனிப்பட்ட முறையில் கேட்டு அறிந்து கொண்டு அதன்படி வழி நடத்தலாம். நானும் உங்களுக்கு வழிகாட்ட தயாராக இருக்கிறேன். ஜோதிட கருத்துக்களை உண்மையை உண்மையுள்ளபடி கூறி நான் உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பேன் என்று நான் நினைக்கிறேன். நீங்களும் இந்த காணொலியை காணும் நபர்கள் உங்கள் ஜாதகத்தில் யோக பாக்கியங்கள், ராஜயோகங்கள், கிரக அமைவுகள் ஆகியவற்றையெல்லாம் தெளிவுற தெரிந்து கொள்ள என்னை நீங்கள் அணுகலாம். சிருஷ்டி ஜோதிடத்தின் வாயிலாக நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு, என் தொலைபேசி வழியாக தொடர்பு கொண்டு நீங்கள் உங்கள் ஜாதக குறிப்புகளை அனுப்பி என்னிடமே நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நானும் உங்களுக்கு பதிலளிக்க தயாராக இருக்கிறேன். என்னை நீங்கள் நன்றாக ஜோதிட கருத்துக்கள் உண்மையை உண்மையாக கூறும் என்னை போன்ற சிறந்த ஜோதிடர்கள் வழியாக நீங்கள் அறிந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் காண முடியும் என்று நானும் கருதுகிறேன். எனவே இந்த காணொலியை கேட்கும் நபர்கள் உங்கள் சுய ஜாதக பரிசோதனைக்கு பரிசோதனைக்கு என்னை அணுகலாம் என்று நான் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.